செவ்வாய்க்கிழமையில இந்த ஏழு விஷயங்கள் மட்டும் செய்யவே செய்யாதீங்க, பண பிரச்சனை தீரவே தீராது. பொதுவாகவே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய்க்கிழமையில சுபகாரியங்கள் நடத்துறதையும் புதுசாக தொடங்குறதையும் மக்கள் வந்து தவிர்க்கிறது உண்டுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கும் ஹனுமானுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய நாள். இந்த நாளில் அனுமானை மனதார வணங்குறவங்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுனால அனைத்து துன்பங்களும் நீங்கும். செவ்வாய்க்கிழமையில துர்கியை ராகு காலத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா திருமண தடை, வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள், தீமைகள் இது எல்லாமே நீங்கும். பலர் வந்து இந்த நாளில் விரதமும் இருப்பாங்க. ஆனால் சில செயல்களை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யவே கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த ஏழு விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. முதல் விஷயம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருப்பு நிற ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு, இளம் சிவப்பு அப்படி இல்லைன்னா காவி நிற ஆடைகளை போடுறது மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த கருப்பு நிற ட்ரெஸ்ஸை போட்டோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் கிரகத்தோட கோபத்தை தூண்டி பண பிரச்சனையை வரவழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து கூர்மையான பொருட்களை வாங்கக்கூடாதுங்க. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்குறத தவிர்க்கணுங்க. மூணாவது விஷயம், செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாதுங்க. நம்ம அன்னைக்கு கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கடனை திருப்பி கொடுக்கவே முடியாது. அப்படிலாம் கடன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பணம் நமக்கு திரும்பி வர்றதும் போராட்டமாக இருக்குங்க. ஆனால் நம்ம வாங்கியிருக்கிற கடனில் ஒரு தொகையை கடனை அடைக்கலாம் தவிர்த்து கடன் வாங்கக்கூடாது. நாலாவது விஷயம், அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. அசைவம், மது இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி துரதிருஷ்டத்தை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அஞ்சாவது விஷயம், முதலீடுகள் செய்யக்கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதலீடுகள் செய்யறதையும் தவிர்க்கணும். ஏன்னா இந்த நாளில் நம்ம எங்கே பணம் முதலீடு செஞ்சாலுமே அது மங்களகரமானதாக சொல்லப்படுறது இல்லைங்க. இது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது விஷயம், குறிப்பிட்ட திசைகளை பயணம் செய்யக்கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மேற்கு, வடக்கு அப்படி இல்லைன்னா வடமேற்கு திசைகளை பயணம் செய்கிறத தவிர்க்கணும். இருந்தாலும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டு போகலாங்க. அந்த பாதிப்பு நமக்கு கம்மியாகுங்க. ஏழாவது விஷயம், சண்டை போடக்கூடாதுங்க. எந்த நாளுமே சண்டை போடக்கூடாது. இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இதை குறிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் எந்த விதமான தகராறிலும் ஈடுபடுறது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த ஏழு விஷயங்களை செவ்வாய்க்கிழமையில நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு நல்லது நடக்குங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.